الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. قال عيلا يقول يا ليتني قدمت لحياتي. قال تعالى: وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஜும்மாவுடைய நேரம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேரம். தொழுகைக்கு சமமான ஒரு வழிபாடுதான் இந்த பயான். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை குறித்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, நன்மைகளை பட்டியல் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக தூங்குவதற்கு நாம் வரவில்லை, மறுமை நாள் வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும் என்ற ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், அவருடைய சொல், கிழமை குறிக்கப்பட்டிருக்கு, எந்த வாரம் என்பதுதான் குறிக்கப்படவில்லை. ஆக இன்று மறுமை நாள் வந்து விடுமோ என்ற ஒரு அச்சத்தோடு தான் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் நாம் வர வேண்டும், அந்த தக்குவோடு வர வேண்டும். அப்படியான ஒரு பயத்தை மனசுல ஏத்திக்கிட்டோம்னா அரண்டு போனா பயம் போயிடும். ஒரு விஷயத்துல நமக்கு இப்படி ஆகிடும்னு பயம் அதிகமா இருக்கும்போது கரண்ட் மேல எப்படி ஒரு பயம் இருக்கும், நெருப்பு மேல எப்படி ஒரு பயம் இருக்குமோ, அதை விட கூடுதலாக மறுமையின் மீது அந்த பயம் இருக்கும்போது நிச்சயமா தூங்க முடியாது. அதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்க மாட்டோம். அதையும் தாண்டி ஷைத்தான் உறங்க வைக்கிறான்னு சொன்னா எந்திரிச்சு ஒளி செய்ய போயிடும். உங்க நன்மைகளை நீங்க காப்பாத்திக்கலாம். அதையும் தாண்டி என்ன பேசுகிறோம் என்பதை கூட விளங்காம நீங்க தூங்குறீங்கன்னா, ஒது இருக்குதா போச்சா இந்த கன்ஃபியூஷன்ல எக்காம சொன்ன உடனே அப்படியே எந்திரிச்சு நின்று நீங்க தொழுதீங்கன்னா வயலுல் லில் முஸல்லின் தான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன். இந்த ரெண்டு வரி போதும். அல்லாஹ் கொடுத்த ஃபத்வா, வேற யாரும் கொடுக்கல. இந்த ஃபத்வா அல்லாஹ்வே கொடுக்குற, தனி மனிதன் கொடுக்குற, தனி அறிஞர் கொடுக்குற விஷயம் இல்லை. அதையும் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி என்னைக்கு ஜும்மாவுக்கு வந்தாலும் முதல் அந்த வரிசையில் உள்ள காலி இடத்தை நிரப்புங்க. ஷைத்தான் தான் அங்கே உட்காரும். ஷைத்தானுக்கு இடம் கொடுத்துட்டு நீங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடி முன் வரிசையோட நன்மை பாலா போயிடும். நன்மை வேணுங்கிறவங்க முந்தி வாங்க, சொர்க்கத்துல பிந்தி பிற்படுத்தப்பட்டுருவீங்க. பிறகு கண்ணுக்கு எதிரில் வரிசையில இடம் கடந்து நீங்க பின்னாடி இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு சொர்க்கம் கிடைச்சாலும் பிற்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிடும். ஆக அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த டாபிக் என்ன? எனக்கு ஏற்பட்ட கை சேதமே அப்படின்னு சொல்லி மனிதன் புலம்பக்கூடிய ஒரு வாசகம் தான். ஒவ்வொரு மனுஷனும் புலம்பக்கூடிய வாசகம், எனக்கு ஏற்பட்ட கை சேதமே. ஏன் இவர் இப்படி புலம்புறாரு? எதுக்காக மறுமையில எனக்கு ஏற்பட்ட நாசமே? எல்லாமே அதுல ஒரே வார்த்தை இருந்து வரக்கூடியது. வயலுள் லில் முஸல்லின் வருது இல்லையா? தொழுகையாளிகளுக்கு நாசம்தான், கேடுதான் வருது. என்ன காரணம்? அல்லதீனமும் அன்சலாத்தையும் சாவும். அவங்க தொழுகையில ஒரு லட்சியத்தோட இல்லை, அலட்சியமாக இருந்தாங்க. அதே மாதிரி இங்க சொல்லக்கூடிய கை சேதமேங்கிறது யாழை தனி, அரபில சொன்னா குரான நிறைய இடங்கள்ல வரும். யாழை தனி, எனக்கு ஏற்பட்ட கேடே, நாசமே, கை சேதமே இப்படின்னு மனுஷன் புலம்புவான். அதெல்லாம் குரான்ல பட்டியலே போட்டிருக்கிறான். எது எதை நீ செய்யாததுனால இந்த கை சேதம் உனக்கு ஏற்படும். டாபிக் வாரியாவே எல்லாம் சொல்லியிருக்கான். எதையெல்லாம் இன்னும் நாம அதுக்காக தயார்படுத்தாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், கவனக்குறைவா இருக்கிறோம்.
அதை பத்தி சிந்திக்காம இருக்கிறோம். இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் மறுமை வரைக்கும்லாம் போய் புலம்பணுங்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் நம்முடைய சக்கராத்து ஹால் இருக்கு இல்லையா, அங்கிருந்தே நீங்க குர்ஆனை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். மலக்குல் மௌத்த கண்ணால பார்க்குறோம் இல்லையா, அங்க பார்த்தாலே தெரியும் நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம். ஒரு மலக்குல் மௌத்து நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போது நம்ம என்னெல்லாம் அவரை பார்த்து கேட்போம், என்ன ரிக்வெஸ்ட் வைப்போம், என்ன வேண்டுகோள் வைப்போங்கிறதெல்லாம் குர்ஆன்ல தெளிவா அல்லாஹ் சொல்லியிருக்கான். சூரத்துல் முனாஃபிகூன்ல கடைசியாக வரக்கூடிய வசனம் என்னது? கடைசியாக வரும், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. இது ஃபர்ஸ்ட் மேட்டர். வமன் யஃப்அல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். என்ன சொல்ல வரான் அல்லாஹ்? உங்க வணக்க வழிபாடுகள் விஷயத்துல, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய விஷயத்துல உங்க குழந்தைகளை காரணம் காட்டிக்கிட்டு நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தினால ஏற்பட்ட அலுப்பு, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், உளைச்சல்களை காரணம் காட்டிக்கிட்டு என்ன வணங்காம இருக்கிறீங்க, அப்படிதானே? அப்ப என்ன நீங்க வணங்காம இருக்கிறதுக்கு காரணமா உங்க பிள்ளைகளையும் உங்க செல்வத்தையும் முன்னாடி நிறுத்துனீங்க, உங்க சம்பாத்தியத்தையும் நிறுத்துனீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க நஷ்டவாளி அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதுக்கு பிறகு ரெண்டாவது வசனத்துல சொல்லும் போது, உங்களில் ஒருவருக்கு மரணம் நெருங்கிவிட்டால், மரணம் ஏற்பட்டு விட்டால் அந்த நேரத்தை நீங்க என்ன சொல்வீங்க? எனக்கு கொஞ்சம் தாமதம், அஜலை கொஞ்சம் பிற்படுத்தி இருக்கலாமே. லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு நெருங்கி வந்த இந்த சக்கராத்தை, இந்த மௌத்தை நீங்க கொஞ்சம் பிற்படுத்தி வச்சிருக்கலாமே. சரி, பிற்படுத்தி வச்சா என்ன பண்ணுவேன்? அஸ்ஸத்தக, நான் வந்து நிறைய சதக்காக்கள் செஞ்சிருப்பேன், நான் நல்லவர்களில் ஒருவராக ஆகியிருப்பேன் அப்படின்னு மலக்குகள்கிட்ட பேச்சுவார்த்தை புலம்பல் ஆரம்பிச்சிருச்சா? இங்க இருந்து ஆரம்பிச்சு இப்ப கை சேதம் அங்கிருந்து தெரிய ஆரம்பிக்குது. என்ன வார்த்தை சொல்றான் மலக்குல் மௌத்துட்ட? நல்லவனா ஆயிருப்பனே, நல்லவங்களுக்கு நிறைய செய்வனே, சான்ஸ் கொடுக்கல. இப்போ உட்கார்ந்து இருக்கிறவன் கை கால் நல்லா வேலை செய்து, கண்ணு நல்லா பாக்குது, வாய் நல்லா பேசுது, நமக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டுல இருந்து தான் கிளம்பி ஜும்மா வந்திருக்கிறோம், பைக்ல வந்திருக்கிறோம், சைக்கிள்ல வந்திருக்கிறோம், நடந்து வந்திருக்கிறோம், இப்படி ஆரோக்கியத்தோட இன்னைக்கு வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம். இப்ப எல்லாம் நல்லா இருக்குது. ஆனா மலக்குல் மௌத்தை பார்த்த உடனேதான் என்னென்னடா நன்மைகள் எல்லாம் விட்டுட்டோம், இதெல்லாம் செய்யாம தள்ளி வச்சோமே, ஒரு ரமலானை எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருந்தோமே, அதுக்கு இந்த ஆரம்பிப்போம் ஒரு நியத்து வச்சோமே, ஆனா மௌத்து முந்திட்ட, இப்ப இது கை சேதம் தானே, நான் வந்து இவங்க கூப்பிட்டா போற அளவுக்குள்ள நன்மை என்கிட்ட இல்லையே, இப்ப என்ன பண்றது? கேட்டு பார்ப்போம். இங்க கேட்டு பார்க்க வேண்டியது நம்முடைய அது ஒரு உலகாகவே எடுத்துக்கொண்டு அஜல் வந்துருச்சுன்னா அதை யாருக்கும் பிற்படுத்தவும் மாட்டாங்க, கண்டிப்பாக எடுத்துட்டு போயிடுவாங்கிறது மலக்குகளுக்கு அல்லாஹ் போட்ட உத்தரவு. அப்ப அந்த அடிப்படையில அவர்கிட்ட போய் நம்ம புலம்பாம, யாருக்கிட்ட? மலக்குல் மௌத்து கிட்ட போய் புலம்பாம இங்க புலம்புவோம்.
உயிரோட இருக்கிற காலத்துல என்னென்னலாம் விட்டுட்டோமோ அதெல்லாம் தொட ஆரம்பிப்போம். எப்ப மௌத்து யாருக்கு வருதுன்னு யாருக்கு தெரியும்? கடையநல்லூர்ல பஸ்ல ஏறினவர் போய் சேருவோம்னு நினைச்சாரா? மிகப்பெரிய ஆக்சிடென்ட்ல மக்கள் சின்ன பின்னமாக சிதறி கிடந்து மரணிக்கவில்லையா? காசா மக்கள் தினம் தினம் தன்னுடைய உயிர்களை கையில புடிச்சுக்கிட்டு எப்ப இறப்போறோம், எப்ப நான் எவ்வளவு நாள் வாழ்வோம் தெரியாம உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ்வையும் ரசூலையும் சொன்னபடி கேட்டுக்கொண்டு முடிஞ்ச வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது யோசிக்கணும். அதனாலதான் இந்த விஷயத்துல சில குறிப்புகளை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அம்னியாத்து அகலுல் குபூர், இத கபர்வாசிகள் இப்ப இருக்கிறோம்ல, இப்ப நம்ம ஹயாத்தோட இருக்கிறோம், நம்முடைய உறவினர்கள் இங்க வந்திருக்கிற எத்தனையோ பேர்ல வீட்டுல எத்தனை பேர் மரணிச்சிருப்பாங்க, அவங்க குடும்பத்துல யார் யாரெல்லாம் மூத்தா இருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப அவங்கெல்லாம் நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளை பார்த்து கொஞ்ச நெஞ்ச பொறாமை இல்லை, கடுமையான பொறாமைகள். ஓ, என் ஹயாத்து முடிஞ்சு போச்சு, உன் வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்குது. நாங்க இங்க படக்கூடிய விஷயங்களை நல்லதோ கெட்டதோ அவஸ்தையோ இன்பமோ தெரிஞ்சுக்கிட்டா நீ இப்படி இருப்பியா? நான் செய்த அமலுக்காக இங்க நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? அதே மாதிரி நான் செய்யாமல் விட்ட அமலுக்காக இங்க எவ்வளவு தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமான்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஜீவராசிகளுக்கு எல்லாம் கேட்க வச்சுட்டான். என்னமோ தெரியல, மனிதனுக்கு அல்லாஹ் கேட்கறதுக்கான பாக்கியத்தை நாட்டத்தை கொடுக்கல. உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனைத்தையும் எடுத்து காட்டியிருக்காங்க. அதனால எதுக்குமே முந்தி நன்மையை செய்து அல்லாஹ்விடத்துல நற்பெயர் பெறுவதற்கு உழைத்தார்கள், கால் வீங்கும் அளவுக்கு தொழுதார்கள், அழுதார்கள், கண் சிவக்க அழுதார்கள். சஜிதாவிலே ஒவ்வொரு இரவு தொழுகையிலும் கூட எச்சிலெல்லாம் வெளியே தெரிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அழுகையில் இருந்தது. அந்த அழுகையுடைய சப்தம் வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபிக்கே கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அழுகுரல் இருந்தது என்பதெல்லாம் ஹதீஸ்களை பார்க்க முடியுது நமக்கு. ஆக அந்த அடிப்படையில நாம எந்த ஒரு பெரிய புண்ணியத்தையும் செய்யல, இன்னமும் பாவிகளா இருக்கிறோம். எத்தனை பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான்னு தெரியல, ஆனா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். எப்ப மௌத்து வரும்னு தெரியல. அந்த மௌத்து என்னவாக இருக்கும்? நல்ல மௌத்தா, சலாமத்தான மௌத்தா, இல்ல மலக்குகள் வந்து சலாம் சொல்லி என் உயிரை கைப்பற்றிருப்பாங்களா, இல்ல அடி உதறானா தெரியலையே. அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, எதிரி போன உஜூஹுக்கும் அதுவார், கூப்பிட்ட உடனே வரலையா, போடுங்க முதுகுல, மூஞ்சில அடிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வசனத்தை என்ன செஞ்சு காட்டுறான், சொல்லி காட்டுறான். ஆக இதெல்லாம் கவனத்துல வச்சு கபூர்வாசிகள் புலம்புறது நமக்கு கேட்கல, ஆனா புலம்பிக்கிட்டே இருக்கிறத அல்லாஹ்வும் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி காட்டுறாங்க. ஆனா ஹயாத்தோட இருக்கிற நாம ஏன் புலம்ப மாட்டேங்கிறோம்? நம்மளை ஏன் சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ண மாட்டேங்கிறோம்? நம்ம எதுல பின்தங்கி இருக்கிறோங்கிறத ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? எத்தனை நன்மைகளை இன்னமும் செய்யாம காலம் தாமதிச்சுட்டு இருக்கிறோங்கிறத ஏன் உணர மாட்டேங்கிறோங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த அடிப்படையில முதலாவதாக 78வது அத்தியாயம் 40வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னா அன்தர்நாக்கும் அதாபன் கரீபா யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதா வ யகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. நெருங்கி வரக்கூடிய அந்த நாளினுடைய வேதனையை பற்றி உங்களுக்கு நாம எச்சரிக்கை பண்றோம். அந்த நாள்ல ஒவ்வொரு மனுஷனும் என்ன நினைப்பான்னா, மா கத்தமத் யதா, எதை நாம் முற்படுத்தி இருக்கிறோம், எதை நாம் அல்லாஹ்விடத்துல ஒப்படைத்திருக்கிறோம், ஹயாத்தோட இருக்கும்போது என்ன மாதிரியான புண்ணியங்களை எல்லாம் மேலே அனுப்பி கொண்டிருந்தோம் என்பதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கட்டும், அதை யோசிச்சு பார்க்கட்டும், அதை மைண்ட்ல வச்சு பார்க்கட்டும், சுய பரிசோதனை செய்யட்டும். ஏன்னு சொன்னா நீங்களும் சரி காபிர்களும் சரி, ஒயக்கூலுல் காஃபிர், காஃபிரும் சேர்த்து சொல்வான், வாழும் போதே எந்த புண்ணியமும் செய்யாதவன் சொல்வான், யாழை தனி எனக்கு ஏற்பட்ட நாசமே கேடு குந்து துராவா, நம் மண்ணோடு மண்ணாக போயிருக்க வேண்டும். இதை சாதாரணமா படிச்சுட்டு கடந்துடுறோம். சில மார்க்கறிஞர்கள் இதுல இந்த மண்ணோடு மண்ணாக போயிருக்க கூடாதா அப்படின்னு ஏன் சொல்றான், அதுல என்ன விளங்குது, ஏன் வேற ஒரு பொருளா சொல்லியிருக்கலாமே, தண்ணியோடு தண்ணியா போயிருக்கலாமே. தண்ணியை கையில பிடிக்க முடியாதுல்ல, மண்ணை கையில பிடிக்கலாம். ஆனா மண்ணை கையில பிடிச்சி இருக்க முடியுமா? பொழு பொழுன்னு கீழே போட்டோம், பிடிமானத்துக்குள்ள சிக்காது. ஒரு புடி மண்ணை எடுத்து நீங்க அள்ளி இறுக்கி பிடிங்க, கொட்டிக்கிட்டே இருக்கும், அது பிடிமானத்துக்குள்ள சிக்காது. இப்ப வாங்க, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் என் புடி எப்படி இருக்குன்னு. சூரத்துல் புரூஜ்ல வருது இல்லையா, வஸ்ஸமாஇ ஸாத்தில் புரூஜ், அதுல இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், நிச்சயமாக உமது இரட்சகனுடைய பிடி இறுக்கமாக மிகவும் கடினமாக இருக்கும், தப்ப முடியாது. தூக்கு கயிறுல தொங்குறவனாவது கொஞ்ச நேரத்துக்காக துடி துடிச்சு சாவுவான். ஆனா அல்லாஹ்வுடைய பிடியில போயிட்டோம்னாக்க செகண்ட் கூட தேவையில்லை, ஒரு நொடி கூட அவசியம் இல்லை. அந்த பிடி அவ்வளவு மோசமான பிடி. அத வார்த்தைகளே வர்ணிக்கிறான், என் பிடி சாதாரண பிடி இல்லை. அப்ப பிடிக்க முடியாத ஒரு மண்ணாக இருந்தாலாவது கொஞ்சமாவது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குமே, ஒரு விமோசனம் கிடைக்குமே. அல்லாஹ்வுடைய பிடிக்குள்ள போயிட்டா தப்பவே முடியாத. அப்படிங்கும் போது அந்த மறுமையினுடைய நிகழ்வுகள் எல்லாம் கண்ணால பார்க்கும்போது, கபருடைய நிகழ்வுகள் எல்லாம் அந்த மனுஷன் அந்த கபூர்ல அனுபவிக்கும் போது பிடிமானம் இல்லாத ஒரு பொருளா நான் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர்கள் புலம்புவார்கள்.
அவர்கள் அதை ஆவல் கொள்வார்கள். பிடிமானம் இல்லாத ஒரு பொருளா நான் இருந்திருக்கணுமே நினைப்பாங்க. அதை தான் அல்லாஹ் இங்க பயன்படுத்துறான். குந்து துராபா, நான் மண்ணோடு மண்ணாக ஆகி இருக்க வேண்டுமே, இல்ல மண்ணாவாக இருந்திருக்க வேண்டுமே என்பதை சொல்லி சொல்லி புலம்புவான். புலம்புனா என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. பிடி பிடிதான், இறுக்கமான பிடி, கடினமான பிடி பிடிதான். அது எந்த வகையிலும் அந்த அல்லாஹ்வுடைய பிடியை விட்டு தப்பிக்க முடியாதுங்கிறத தெள்ள தெளிவாக அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு எச்சரிக்கை பண்ணிட்டான். அதனால பிடிமானமுள்ள ஒரு பொருளாகத்தான் நாம் இருக்கிறோம். நாம் ரூஹை தான் அவன் கைப்பற்றுகிறான். உடலை மண்ணுக்கு புதைத்து விடுகிறார்கள். ரூஹே போதும். ஒரு மனுஷனுக்கு வேதனை செய்யணும்னா அது ரூஹு கையில இருந்தா போதும். உலகத்தையே இரண்டு விரல்களுக்கு மத்தியில அடக்கக்கூடிய இறைவனுக்கு ரூஹுங்கிறது கடுகு இல்ல, கடுகை விட தூசி இல்ல, கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸா கூட இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அது பிடிக்கிறது மிக எளிதுங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். ஆக முதலாவது விஷயத்தை சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, யகூலு யாலை தனி கத்தம் துலி ஹயாத்தி. முதல்ல எதை முற்படுத்தி இருக்கிறங்கிறத பொதுவா சொல்லியாச்சு. ரெண்டாவது, ஹயாத்தினா வாழ்ற காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த கரண்ட்லி நம்ம இப்ப இருக்கிறோமே, பிறந்து இனி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்ப நமக்கு மரணத்துடைய தேதிங்கிறது நமக்கு தெரியல, அல்லாஹ்வுக்கு தெரியும். அதை எழுதி வச்சிருக்கிறான் விதியில. அப்படிங்கும்போது இந்த வாழ்ற காலத்துல, இந்த ஹயாத்தோட இருந்த காலத்துல என்ன முற்படுத்தின, எத்தனை தீமைகளை முற்படுத்தின, எத்தனை நன்மைகளை முற்படுத்தின, சுய பரிசோதனை செய்யணும் இல்லையா? சுய பரிசோதனை சஹாபாக்கள் செஞ்சாங்க. அதனால அல்லாஹ் அவங்கள பொருந்திக்கிட்டான். அந்த பேரையும் சொல்லிவிட்டான், ரலியல்லாஹு அன்ஹு. என்ன காரணம்? வாழ்க்கையில அதை முற்படுத்தணும் இதை முற்படுத்தணும்னு சொல்லி நிறைய விஷயங்களை இப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூட என்ன செஞ்சாங்க, ஒரு செஞ்சா வந்து காணிக்கை துருவம், உருவுக்குனே ஒரு காணிக்கை. இப்ப ரசூலுல்லாவை தேடி போய் கேட்கிறாங்க, சொர்க்கத்துல உங்களுடைய நடையினுடைய ஓசையை நான் கேட்கிறேன், என்ன நீங்க செஞ்சீங்கன்னு. ஒரு இறை தூதர், ஒரு சாதாரண அடிமையா இருந்த ஒரு மனுஷனை போய் தேடி போய் கேட்கிறாங்க. இதுல என்ன படிப்பினை இருக்கு? நான் எவ்வளவு பெரிய இறை தூதரா இருந்தாலும் நன்மைக்கு ஒருத்தர்ட்ட நல்ல விஷயம் இருக்குன்னு சொன்னா மனுஷன்ற அடிப்படையில் அதை எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவாது, ரொம்ப பணிவான ஆள். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பதவியை வச்சு ஆட்டம் போட்ட ஆள் இல்லை, பணிவான ஆள். இன்னைக்கு வந்து அறிவை கொண்டு யோசித்து ஹதீஸை தள்ளுறான்.
அமல் என்ன? அமலை பத்தி நபர் நபியானாலும் நல்ல சிறப்பான ஒரு அமலால அல்லாஹ் அவரை வந்து மெருகேற்றான், அவருக்கு வந்து சொர்க்கத்தை கொடுக்குறான்னு சொன்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்னு ஆவல் பட்டு போறாங்கன்னா, ஒரு நபியே அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் அதை அங்கீகரிச்சாங்க போது, அது நமக்கு தகவலா தந்திருக்காங்க போது, ஏன் அதை நாமளும் செய்யக்கூடாது, ஏன் அதை அங்கீகரிக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆவலாக ஆசையாக இருக்கும். இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு என்ன நடக்குது? இவன் செஞ்சா நான் செய்யணுமா? உடனே அவன் பெருமைக்கு செய்வான்னு இவன் மட்டம் தட்டிட்டு போவான். இப்படி ஒவ்வொருத்தர் செய்யற அமலை இன்னொருத்தர் மட்டம் தட்டி ஏத்துக்கிறாம ஒதுங்கி போகக்கூடிய நிலைமைகள் தான் இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருந்தா நாளைக்கு மறுமையில இதுதான் வரும். ஹயாத்தா இருக்கும்போது, வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது என்ன தப்பா நீ முற்படுத்தி அனுப்புன, எத்தனை நன்மையை முற்படுத்தி அனுப்புன. நன்மையை முற்படுத்துறதை விட இந்த நாக்கு இருக்குதே, திக்ருகளால் நனைவதை விட புறமால் நனைகிறது, பசாதால் நனைகிறது, பொய்களால் நிறைகிறது, ஹராமால் நிறைகிறது. இப்படித்தான் நாம் என்ன செய்யறோம், வாழ்க்கையில தீமைகளை முற்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இது எங்க கொண்டு போய் முடியும்? கை சேதத்துல கொண்டு போய் முடியும். அதைத்தான் அல்லாஹ் நமக்கு இங்க என்ன செய்யறான், கோடிட்டு காட்டுறான். 89வது அத்தியாயம் 24வது வசனத்துல வருது. அடுத்து சொல்றாங்க, வ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா. இப்ப மேல வாழ்க்கையில நீங்க என்ன நன்மையை முற்படுத்துனீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும் போதே அது பெரிய கை சேதம் தான். அது அந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டு போய் இன்னும் நான் வந்து சேர்க்கல, வலது கையில பட்டோலையை வாங்குற அளவுக்கு என் கை இன்னும் அதை தயார் செய்யவில்லை என்பதை மறுமையிலே அவர் புரிந்து கொள்வார். ஏன் மறுமையில புரியும்? இங்கேயே புரிஞ்சுக்கலாம். உங்களை பத்தி நீங்க புரிஞ்சுக்கலாம், என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு அல்லாஹ்வுக்கு உள்ளது எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு நெருக்கம் இருக்கு. அல்லாஹ் பெடல் நரம்புக்கு அருகாமையில் இருக்கிறேன், நான் நெருங்கி இருக்கிறேன்னு அவன் சொல்றான். அல்லாஹ் சொல்றான். கண்காணிப்பால உங்களுடைய நடத்தைகளை கவனிக்கிறது மூலமா பெடரி நரம்புக்கு பெடரி நரம்பு உள்ளதானே இருக்கு. அப்போ அல்லாஹ் வந்து அவன் வந்து ஊடுருவி கவனிக்கிறாங்கிறது தானே இதுல தெரியுது. அந்த வாசனை அப்படித்தானே இடம்பெறுது. ஆனா நாம தான் அதை புரியல. அல்லாஹ் நமக்கு நெருக்கமா இருக்கான் கண்காணிக்கிறதுல, ஆனா நாம அவனை பத்தி சிந்திக்கிறதுல ரொம்ப தூரமா இருக்கோம். தக்குவாவோட பல கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிறோம். அப்படிங்கும் போது எப்படி நாம வந்து வலது கையில பட்டோலையை வாங்கக்கூடியவங்களா நம்ம இருப்போம்? கையில தானே கொடுக்குறாங்க. கையில கொடுக்கறது என்ன காரணம்? எப்பா நன்மை நிறைய முற்படுத்தி இருந்தா உன் வாழ்க்கையில வலது கை நீட்டு, இந்த கை நிறைய சதக்கா செய்த கை, இந்த கை நிறைய தர்மங்கள் செய்த கை, இந்த கை நிறைய பேருக்கு உதவி செய்த கை, இந்த கை நிறைய பேருக்கு அள்ளி அள்ளி வழங்கிய கை, இந்த கை பள்ளிவாசலை கட்ட உதவுன கை, இந்த அளவு இந்த மாதிரி நிறைய பசித்தவர்களுக்கு உணவளித்த கை, எத்தனையோ அனாதைகளை ஆதரித்த கை, இப்படி நிறைய பட்டியல் போட்டு போனா இந்த கையில தான் அவர் பட்டோலை வாங்குவார்.
பாவத்துக்கு துணை போன கையாக அது இருக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளும் போது வலது கையில வாங்கிடலாம், இடது கையில நீட்டினாலே நீ புரிஞ்சுக்கிற வேண்டியதுதான், நாம என்ன செய்யவில்லை, நன்மைகளை செய்யவில்லை, தீமையினுடைய எடை கூடுதலாக இருக்கிறது, தீமைகள் தான் அந்த ஓலையில் நிறைந்து காணப்படுகிறது. அதனால இந்த இடது கையில குடின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த டைம்ல இவரு என்ன செய்வாரு? கை சேதமே, நாசமே, நாசமா போயிட்டேன். நீங்க யாராவது நீ நாசமா போயிடாதுன்னு சொன்னா நீ நாசமா போயிடாதுன்னு எதிர்த்து பேசுவோம். அங்க நம்ம வாயாலேயே சொல்லுவோம், நான் தான் நாசமா போயிட்டேன், நான் வீணா போயிட்டேன், நான் கேடுகட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகள் நம்மளா பயன்படுத்துவோம் என்பதை அல்லாஹ் தனது திருமறையில 49ல 25வது வசனத்தை சொல்லி காட்டுறான். அடுத்த கை சேதத்தை என்ன சொல்ல போறாங்கன்னா, வயௌம யஅது ஸாலிமு அலா யதைஹி யகூலு யா லைத்தனி யா லைத்தனி தஹதுத்து மஅ ரசூலி சபீலா. அநியாயக்காரன் அல்லாஹ் வந்து சாதாரணமா சொல்லல. அந்த எப்படி நீ அந்த அநியாயக்காரனுடைய செயல் நாளைக்கு மறுமையில எப்படி இருக்கும், புலம்பல் எப்படி இருக்குங்கிற சொல்லும்போது அந்த கேரக்டர் வாய்ஸா சொல்றான். ஒரு விரல், இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலை நம்ம பல்லுக்கு இடையில விட்டு நம்மளால இப்ப கடிக்க மாட்டோம். சாதாரண ஏதாவது சாப்பிட்டு இருக்கும்போது நாக்கு கடிப்பட்டா கூட எவ்வளவு புண்ணாகும், அடுத்த உணவு உங்களால சாப்பிட முடியுதாங்க, அவ்வளவு சிரமப்படுறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், அநியாயம்டா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அநியாயம் செய்தவன் இந்த வாய்க்குள்ள விரலை விட்டு கடிச்சு அந்த விரலே துண்டா போகக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு அந்த விரலை கடிப்பான். அதான் யௌம யஅது ஸாலிமு அலா யதைஹி. படிச்சு பாருங்க வசனத்தை எடுத்து, தன்னுடைய விரலை வாயில் விட்டு கடித்தவனாக சொல்லுவான், யகூலு யாலை தனி யாலை தனி தஹதுத்து மஅ ரசூலி சபீலா. ஊர் உலகத்தினுடைய பேச்செல்லாம் கேட்டு தான் தோன்றித்தனமா செயல்பட்டு எனக்கு தோணுனதெல்லாம் மார்க்கம் நினைச்சு எல்லாம் செஞ்சேன். ஆனா எந்த வழி இல்லை, ரசூலி சபீலா, நபியினுடைய வழியில இல்லை. நபியினுடைய வழியைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கணும். இன்னைக்கு என்ன, நான் தொழுகையில கரெக்டா இருந்தாலும் பரவாயில்ல, கூத்தாடிக்கு பின்னாடி போவேன், அவனுக்கு வக்காலத்து வாங்குவேன், இவனுக்கு வக்காலத்து வாங்குவேன், இப்படி நோம்பு திறக்கிறதையும் கூட அரசியலாக்குவேன், தொழுகைக்கு ஒதுக்கிட்டு அதை பெருசா சொல்வேன்.